தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 73 அவை அஞ்சாமை எனும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
மனிதர்கள் வாழ.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் 73 அவை அஞ்சாமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் உலகத்தின் உன்னதமான நூல். மனிதத்தை, மனிதாபிமானத்தை, வாழ்வியலை இப்படி பல வகையில் பலவற்றை எடுத்தோதும் நூல். பொருட்பால் அதிகாரம் 73 அவை அஞ்சாமை. தொகையறிந்த தூய்மையவர் சொற்களின் தெளிவாக அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மை அறிந்து வலியவர் அவையிலே வாய் சோர்ந்து எதனையும் பேசமாட்டார்கள். அவை அஞ்சாமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 73 அவை அஞ்சாமை 721வது திருக்குறள். வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவர். சொற்பொழிவை அறிந்தவர் அவையின் தன்மை அறிந்து அறிஞர் நிறைந்த அவையில் பிழைபட பேச மாட்டார். 722. கற்றாருள் கற்றார் எனப்படுவார் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றவர் அவையில் தாம் அறிந்தவற்றை எடுத்துச் சொல்ல வல்லவரே கற்றவருள் கற்றவர் ஆவார். 723. பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். போரில் அஞ்சாது இறக்க வல்லவர் பலர், அவையில் பேச அஞ்சாதவரே மிகச்சிலர். 724. கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றவர் முன் கருத்தை எடுத்து கூற வேண்டும், மிக்க கற்றவரிடம் மீதத்தை கற்றுக்கொள். 725. ஆற்றின் அளவு அறிந்து காக்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. மாற்றார் அவையின் வினாவிற்கு மறுமொழி சொல்ல தருக்க நூற்பொருள் அறிந்து கற்க வேண்டும். 726.
வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வீரமற்றவர்க்கு வாளோடு என்ன உறவு? மேடை பயம் உள்ளவர்க்கு நூலோடு என்ன உறவு? 727. பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். அவைக்கு அஞ்சுபவன் கற்ற நூல் போரில் வீரமற்றவன் பிடித்த வாள் போன்றது. 728. பல்லவை கற்றும் பயம் இலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். நல்லோர் அவையில் எடுத்துச் சொல்ல இயலாதவர் நூல் பலவற்றை படித்தும் பயனில்லை. 729. கல்லாதவரின் கடையென்ப கற்று அறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கற்றறிந்தும் அறிவுடையோர் அவைக்கு அஞ்சுபவர் கல்வி கல்லாதவரை விட கீழானவர். 730. உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் கலன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். மேடைக்கு அஞ்சி தாம் கற்றவற்றை எடுத்து சொல்ல இயலாதவர் இருந்தாலும் இறந்தவர்க்கு ஒப்பாவார். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், குறளும் பொருளோடும் இணைந்திருந்தவர் தக்கோலத்திலிருந்து கவிஞர், எழுத்தாளர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.